ஹாய் காய்ஸ், டுவெல்த் ஸ்டூடெண்ட்டா நீங்கள்? அதுவும் ஈரோட்டில் படிக்கிற டுவெல்த் ஸ்டூடெண்ட்டா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். டுவெல்த் போர்டு எக்ஸாம்ஸில் வரப்போது டுவெல்த் முடிச்ச அப்புறம் நிறைய பேருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்கணும்னு நிறைய ஐடியாஸ் இருக்கும். அதுவும் சென்னை அண்ட் கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய பெரிய காலேஜில் ஜாயின் பண்ணி படித்தா மட்டும்தான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்க முடியும்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. பட் அதுதான் கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஊர் ஈரோட்லேயே படித்து நீங்கள் உங்கள் கெரியரை பில்ட் பண்ண முடியும். அதை எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரினா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பெரிய காலேஜஸ்ல அதிக ஃபீஸ் கட்டி படிக்கிற ஒரு டிகிரி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா கிடையாது. நீங்க மூணு வருஷத்துல கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி மட்டுமே படிக்காம அது கூட ஸ்கில்ஸ் டெவலப் பண்றதாகட்டும், ஃபியூச்சரை டிசைட் பண்ற இன்டிமேண்ட் டெக்னாலஜிஸ்ல சர்டிஃபை ஆகுறது, நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்றது, நிறைய கோடிங் கொஸ்டின் சால்வ் பண்றது அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்ஸ், இதெல்லாம் இருந்தாதான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளோ ஸ்கில்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸை நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி கூடயே எங்க எப்படி படிக்கிறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுதான் நம்ம ஈரோட்ல இருக்கிற ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸோட Bharathidasan College of Arts and Science. So இந்த காலேஜ்ல நீங்க நம்ம ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸ் கண்டக்ட் பண்ற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட் அஷ்யூர்ட் டிகிரியான பிஎஸ்சி சிடி, அதாவது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி டிகிரி கூடயே இன்டிமேண்ட் டெக்னாலஜிஸாக இருக்கிற artificial intelligence, data science, full stack development இதில் எல்லாமே சர்டிஃபை ஆக முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் செகண்ட் இயரில் பெய்டு இன்டர்ன்ஷிப்ஸும் எண்ட் ஆஃப் the third இயரில் அஷ்யூர்ட் பிளேஸ்மெண்ட்ஸில் பெனிஃபிட் ஆகி ஒரு டாப் ஐடி கம்பெனிஸ்ல பிளேஸ் ஆகவும் முடியும். அண்ட் ஃபெசிலிட்டிஸ்னு வரும்போது உங்களுக்கு smart class rooms, bus and hostel ஃபெசிலிட்டிஸ்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. And FACE Prep campus and கேம்பஸோட colleges பற்றி நாங்கள் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம அதை செக் பண்ணுங்க. அண்ட் சீட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்கு. ஸோ இன்னும் வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் டுவெல்த் முடிச்சுட்டு நம்ம ஊர் ஈரோட்லேயே ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸில் படித்து ஒரு டாப் ஐடி ப்ரொஃபஷனலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹாய் ஆர் எஃபிசி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.